எங்க லாரி சங்கங்களை கூப்பிடுங்க பேச்சுவார்த்தைக்கு. நாங்க எப்படி இந்த மணலை தொழில் செய்ய வேண்டும், வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி அரசுக்கு வரியை செலுத்துறதுக்கு என்ன மாதிரி வருவாய் வருவாய் எங்களால் முடியும், அதுக்கு நாங்க ஆலோசனை சொல்றோம். நாங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்க அரசுக்கு வருவாய் ஈட்டி தர்றோம். அதனால உடனடியாக இந்த மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். அப்படி திறக்கவில்லை என்றால் நாங்கள் சொன்னது போல நீங்கள் வெளிநாடு சென்று திரும்புவதற்குள் நாங்கள் ஒரு நல்ல முடிவை எடுத்து அரசுக்கு பாதிக்கு பாதிப்பு வரக்கூடிய ஒரு முடிவை எடுப்போம். ஆகையால் தமிழக அரசு அன்னைக்கு வந்து டவுனுக்குள்ள யாரும் பொதுமக்கள் வராத அளவுக்கு டிராபிக் ஜாம பண்ணக்கூடிய சக்தி எங்ககிட்ட இருக்கு. அதில் புரிஞ்சுக்கங்க. எங்களை கூப்பிடுங்க சீக்கிரம், நாங்கள் வந்து பேசுறோம். எங்க ஆலோசனை கேட்டு மணல் குவாரிகளை உடனடியாக திறங்குங்கிறத முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு ஐக்கிய சன்னை ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இந்த மாத இறுதி வரைக்கும் தான் அரசுக்கு டைம். முதல்வருடைய கோரிக்கை அப்படித்தான் சொன்னோம். முதல் முதல் போறோம், இடி கேஸ் முடிஞ்சிருக்கு, முதல்வரை ரிக்வெஸ்ட் பண்றோம், முதல்வர் பார்வை கொண்டு போறோம், அமைச்சர் பார்வைக்கு கொண்டு போயிட்டோம், அமைச்சருக்கு சொன்னோம், அமைச்சர் ரைட்டு ஓகே நீங்க பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதனால இப்போ முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போயிட்டோம். அதுதான் இன்னைக்கு செஞ்சோம். முதல்வர் கவனத்துக்கு நேற்று மாலையே போயிடுச்சு, பேப்பர் நியூஸ்லேயே போய் எனக்கு அங்கேருந்து செய்தி வருது. நல்ல இன்னைக்கு நல்ல நாளில் நீங்கள் போட்டிருக்க அண்ணா, அதாவது நல்ல நிகழ்ச்சி இன்னைக்கு நிறைய பேப்பரு கரெக்டாக முதல்வர் பார்த்துருப்பாங்க, உங்களுக்கு நல்ல செய்தி வரும் சொன்னாங்க. இருந்தாலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய லெவலில் எல்லாம் வந்து இதை பண்ணியிருக்கிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்ம போனோம். இப்போ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அரசு கோரிக்கை வச்சோம். ஏன்னா முன்ன வந்து வேற மாதிரி, இப்போ வேற. இப்போ இடிக்கு அப்புறம் மதுரை கோர்ட்டுக்கு அப்புறம் மதுரை கோர்ட்டு உத்தரவே நம்ம தான் வெளியே கொண்டு வந்தோம். அதை மறைச்சி வச்சுக்கிட்டே எதா பண்ணலான்னு பார்க்க முடியாது. மதுரை கோர்ட்டு மீறி நீங்க பண்ண முடியாது. இப்போ நேரடியாக ஆற்றுல மண் ஒன்று அரியலூர் சுரேஷ் சொன்ன மாதிரி அவர் ஊர்லேயே நாலஞ்சு கோரை போட்டு ஓட்டலாம், அவ்வளோ மண் வந்திருக்குன்றாரு. நேரடியாக அரசே இயந்திரத்தை கொண்டாந்து நிறுத்துங்க, இல்லைன்னா அந்தந்த ஊர்ல இருக்கிற லாரி சங்க தலைவர் கூப்பிடுங்க, உங்களுக்கு வாடகைக்கு வண்டி எத்தாந்து பொக்லின் இறக்குவான். எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு அவருக்கா இப்போ பொக்லின்னு இறக்குவாங்க. அதிகாரிங்க அதை வச்சுக்கிட்டு லாரியை கூப்பிட்டு ஆன்லைன் புக் பண்ணி லோடு போடுங்க. இந்த சிம்பிளான திட்டமும் சொல்லியிருக்கோம். அப்படியே அரசுக்கு கெட்ட பேர் இந்த ஈடினாலன்னா நீங்க வந்து ஊர் மக்களை வச்சு அள்ளி டிராக்டர்ல வெளியே கொட்டி நீங்க அதுல ஒரு திட்டத்தை போட்டு மண்ணு கொடுங்க. எப்படி ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் பண்ணுங்க சொல்லிட்டு. இதெல்லாம் முதல்வருடைய கவனத்துக்கு போடும். ஏன்னா மணல் கோரை ஏற்கனவே நடந்து எவ்வளோ அரசுக்கு அசிங்கம் ஆகி என்ன ஆயிருக்குன்னு தெரியும். அதனாலதான் அரசும் சில யோசனைகளை எப்படி சில தலைவர்களை மீறி செய்யறதுன்னு வெயிட் பண்றாங்க. தலைவர்னா அவங்க தலைவர்கள் சொல்றாங்க. அதனால நல்ல முடிவு வரும். அரசு கவனத்துக்கு எடுத்து போன இந்த போராட்டம் மிக அருமையா பண்ணியிருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் வந்து இந்த முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஒன்னு ரெண்டு மூணு தேதியில சிங்கப்பெருமாள் கோயில்ல அனைத்து சங்கத்தையும் கூப்பிட்டு போராட்டம் குறித்து ஆலோசனை கூட்டம். இது கவன ஈர்ப்பு போராட்டம். என்ன மாதிரி போராட்டம் நம்ம முடிவு பண்றோம், அதுக்குள்ளே அரசு நல்ல முடிவு எடுக்கும். எனக்கு இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து கால் பண்ணி இன்னும் ஆறு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காரு. அதனால நம்ம முடிச்சிடுவோம். நல்லபடியா நடந்திருக்கு,
சீமானு கிட்ட போய் ஆறு நிமிஷம் கட்டாயம் கொடுக்க சொல்லுங்க.
கொடுத்துருவோம். அதனால இந்த போராட்டத்துக்கு பெருந்திரளா நான் கூட எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்க. ஒரு ஒரு சங்கத்திலிருந்தும் ஆஹ் வந்துகிட்டே இருக்காங்க. பூந்தமல்லி சுப்பிரமணி இன்னைக்கு இவ்வளவு பேசுறாரு. ஆனா அவருடைய மனைவி ஹாஸ்பிட்டல்ல அவரு வந்து அதான் அந்த ஆர்வம் காலையில அவர் போட்ட போட்டோவை நான்.